மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் தொடர் கனமழை எதிரொலியாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மழை விடுமுறை செய்தியை வெளியிட வேண்டும். கடைசி நேரத்தில் இந்த மாதிரி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மழை விடுமுறை வந்து அறிவிப்பு வெளியாகிறதுனால மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர் கனமழை, அந்த மழை பெய்யக்கூடிய சென்டிமீட்டர் அடிப்படையில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பை மாவட்ட ஆட்சியரோ அப்படின்னா பள்ளி தலைமை ஆசிரியர்களோ டிஸ்ட்ரிக்ட் சிஓஓ வந்து பார்த்தோன்னா முடிவு பண்ணிக்கலாம். மாணவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கான மழைக்கால விடுமுறை வந்து பார்த்தோன்னா அறிவிக்க வேண்டும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னை வானிலை மையம் ரெட் அலர்ட்னு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாமல் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் மழைக்கால விடுமுறையினை உடனடியாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டரை வந்து ஜியோவாக பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இன்று பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.